வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: கர்நாடகாவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் வெயிலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் வரும் நாட்கள் தொடர்ந்து வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மழைப்பொழிவு சற்று பரவலாக மழை மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்றும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் காலை வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை விலகி இன்று பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இன்று மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவிற்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கூடுதலாகவும் கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கூடுதலாகவும் கிழக்கு பகுதி சற்று குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி கூடுதலாகவும், மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி கூடுதலாகவும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சிக்கு வடக்கு பகுதி ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டம் மேற்கு பகுதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கர்நாடகாவுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பாலக்காட்டு கணவாய் பொறுத்தவரை பாலக்காட்டு கணவாய் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பொள்ளாச்சிக்கு மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் இரவு நேரங்களில் மழை முன்னேறி வந்து பொள்ளாச்சிக்கு நேற்று தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி மழை கிடைத்தது. இன்று பொள்ளாச்சிக்கு வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூருக்கும் இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே அங்கங்கே மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் இருபதாம் தேதியை பொறுத்தவரை பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடல் காற்றும் குமரிக்கடல் வழியாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து தென் மாவட்டங்கள் மட்டுமே இருவேறு காற்று இணைவின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியை விட நாளை ஏப்ரல் இருபதாம் தேதி சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிகாலை நேரங்களில் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் வரும் நாட்கள் கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல். மேலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதியில் படிப்படியாக தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் கடலோர மாவட்டங்கள் அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கூடுதலான மழைப்பொழிவு என்பது கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே கூடுதலாகவும், அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களிலும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்கள். மேலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாகவோ அல்லது இலங்கை தரை மீது ஏறிய ஏறி குமரிக்கடல் வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் சற்று தமிழகத்தில் படிப்படியாக மழை அளவு கூடுதலாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் தொடர்ந்து வரும் நாட்கள் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை தொடர வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் வரும் நாட்கள் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் வரும் நாட்கள் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் நிலப்பரப்பிலும் படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே மாதம் இரண்டாவது வாரம் அடுத்தடுத்த இரு இரு நிகழ்வுகள் வங்கக்கடலுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வுகள் வங்கக்கடலில் வந்து எந்த மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். வரும் நிகழ்வு தமிழகத்துக்கு வருமா அல்லது தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் வருகிற நாட்களில். இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். வரும் நாட்கள் தமிழகத்தில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.